சரிங்க
இப்போ இது ஒம்பது வருஷம் தேக்குங்க. இந்த ஸ்டாண்டிங் கிராப் வந்து ஒம்பது வருஷம் தேக்கு. சரி, ஒம்பது வருஷம் ஆகி மரம் ஊறலை சார்.
சரி
எங்களுக்கு வந்து கருத்து கிடைக்கல.
சார்.
இப்போ எனக்கே புரியுது, மேலே மரம் ஒன்று ஒன்று பின்னிக்கிச்சு, அதுக்கு வேணுங்கிற சூரிய ஒளி கிடைக்கல, பத்தலை.
நூற்றி எழுபது ப்ளஸ் இரநூத்தி ஐம்பத்தொரு மரம் இருக்குது. ஆக்சுவலாக ஒரிஜினலாக அந்த இடத்துல வந்து நூற்றி எழுபத்தி நாலு தான் இருக்கணும். நிறைய இடங்களில் இந்த பணி நாங்கள் எங்களுடைய களப்பணியாளர்கள் நல்லா செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு இந்த காணொலி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அதாவது நம்ம பிரிட்டிஷ் காலத்துல இருந்து நம்ம ஃபாலோ பண்ணுற சில்வி கல்ச்சர், அதாவது மர வளர்ப்பு. இப்போ ஆறு அடிக்கு ஆறு அடி வந்து நம்ம நட்டு வளர்த்தோம்னா மரம் வந்து செலெக்ஷன் ஃபெல்லிங்கை வந்து நாங்கள் மூணு வருஷத்துலேயே கொண்டு வந்துடும். இது எந்த பாடப்புத்தகத்துலையும் இருக்காது. ஆனால் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சிலையும் இந்த தொழில்நுட்பத்து மூலம் கொண்டு போகிறதுனால செலெக்ஷன் ஃபெல்லிங்கே பண்ணுறோம். இதில் என்ன அட்வான்டேஜ்னா, இந்த காணொலி நம்ம பண்ண போகிறது என்னன்னா, எப்படி இந்த மரங்களை அறுவடை செய்கிறது, எப்படி அந்த மரத்தை வந்து கண்டுபிடிக்கிறது. இப்போ விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மேலே நீங்கள் பாருங்கள், எட்டு வருஷம் ஆச்சுங்கிறாங்க. இது ஒரு மூணு வருஷம் வளர்ச்சி தான் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க மரத்தை பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இது வெட்டினதுக்கு அப்புறம் அதில் வந்து மருதாம்பு வரும். தேக்கு மரத்தை மாதிரி பார்த்தீங்கன்னா மருதாம்பு வரும்.
சார் வணக்கம்.
வணக்கங்க சார்.
திருப்பூர் சிட்டி பக்கத்தில் இடுவாய்ன்ற இடத்துல இருக்கோம் சார். இப்போது இங்கே வந்து ஒரு ஏக்கரில் தேக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்டோம் சார். வனத்துறை வந்து நாற்று கொடுத்தாங்க.
ம்
அப்போ வந்து அவங்க சொன்னது வந்து பத்தடிக்கு பத்தடி போட சொன்னாங்க. நாம் வந்து தண்ணி தினம் தண்ணி கொடுக்கலாம், நிறைய ஈல்டு வரட்டும்னு சொல்லி நாங்கள் எட்டடிக்கு எட்டடி போட்டோம் சார்.
சரிங்க
இப்போ இது ஒம்பது வருஷம் தேக்குங்க. இந்த ஸ்டாண்டிங் கிராப் வந்து ஒம்பது வருஷம் தேக்கு. சரி, ஒம்பது வருஷம் ஆகி மரம் ஊறலை சார்.
சரி
எங்களுக்கு வந்து கருத்து கிடைக்கல.
சார்.
அது போக இப்போ வந்து பெண்டாகி வளைஞ்சு வருஷம் ஒரு ரெண்டு மரம் மூணு மரம் கேஷுவாலிட்டி வந்துடுதுங்க, பட்டு போகுது. என்ன காரணம்னு தெரியல. அதுக்கு தான் சார் முனைவர் ஐயாவை உங்கள் தலைமையில் இன்னைக்கு முனைவர்கள் எல்லாம் தலைமையில் வனக்கல்லூரியிலேருந்து எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தீங்கன்னா ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, நிறைய விளைச்சல் கிடைக்கும்னு நீங்கள்லாம் சொல்கிற ரெக்கமெண்டேஷனை நாங்கள் மாற்றி நாங்கள் புத்திசாலித்தனம்னு நினச்சி இப்போ எனக்கே புரியுது, மேலே மரம் ஒன்று ஒன்று பின்னிக்கிச்சு, அதுக்கு வேணுங்கிற சூரிய ஒளி கிடைக்கல, பத்தலை. இது இது ஒரு காமன் சென்ஸ், இது தப்புன்னு சொல்லி. ஸோ இப்போ இது எப்படி சீர்படுத்துறது சார்? அடுத்த ஃபீல்டு ஒன்று தேக்கு வச்சோம்னா எவ்வளவுக்கு ஸ்பேசிங் வச்சா சரியா இருக்கும்னு நீங்கள் எங்களுக்கு கைடு பண்ணும் சார்.
மாணவர்களுக்கு முன்னாடி சொல்லணும், இது ஒரு ரெண்டு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி எங்களுக்கு பசங்களுக்கு ப்ராக்டிக்கலில் தின்னிங்னு சொல்லி கொடுப்போம். அதே வந்து இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக பல விவசாயிகளுக்கு போய் சேர்ற மாதிரி வனத்துக்குள் திருப்பூர் மூலம் இந்த செயல்முறை விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பண்ணித்தர போகிறோம். பொதுவாக மரம் வளர்றதுக்கு எல்லாம் சொல்லுவாங்கன்னா ஒரு போதிய இடைவெளி வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாம் இருக்கிறது வந்து டிராபிக்கல் கண்ட்ரின்னு சொல்லுவோம், அதிக சூரிய வெளிச்சம் இருக்கிற நாடு. இங்கே வளர்ற மரங்கள், செடி கொடி மரங்கள், பெரும்பாலும் மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் ஒரு நல்ல சூரிய வெளிச்சம் வந்து மரத்துக்கு வரணும். அப்படி இருந்தால் தான் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். இந்த எட்டு மணி நேரம் சூரிய வளர்ச்சிங்கிறது அந்த மரம் நட்டதுலேருந்து அதை அறுவடை பண்ணுற வரைக்கும் இருந்துச்சுன்னா மரத்துடைய வளர்ச்சி வந்து சரிவிகிதத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம அறுவடை காலத்தை வந்து தேவையான அளவுக்கு வந்து குறைச்சிக்கிடலாம். நமக்கு தேவையான மரங்கள், அதாவது மா சந்தைப்படுத்துறதுக்கு தேவையான மரங்களும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்று சரியான இடைவெளி, இன்னொன்று வந்து கிளைகளை வந்து தரிச்சு விட்டுறது. இப்போ தேக்கு மரத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப வேகமாக கூடிய மரம்ன்றதை விட இந்த மரம் வந்து ராஜ மரம்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பீரமாக வளரக்கூடிய மரம். காட்டுகள், அதாவது இலையுதிர் காடுகளில் மாய்ஸ் டெசிடியஸ் ஃபாரஸ்ட்பாங்க, ட்ரை டெசிடியஸ் ஃபாரஸ்ட்பாங்க. தேக்கு மட்டும் ரெண்டு ஃபாரஸ்ட்டில் வரும். அதாவது வெட்டு டீக், ட்ரை டீக்குன்பாங்க. அதாவது நல்ல தண்ணி செழிப்பு இருக்க படத்துலேயே வரும், ரொம்ப ட்ரையான இடத்துலேயே வரும். இயற்கையாகவே எல்லாத்துக்கும் தெரியும், நாற்பத்தி மூணு சதவீதம் உலகத்திலே நாற்பத்தி மூணு சதவீதம் தேக்கு வளம் இந்தியாவில் தான் இருக்குது. அப்போ தேக்கு மரம்ங்கிறது இந்தியாவுடைய ஒரு அபரிமிதமான சொத்து. அதில் வந்து எல்லாத்துக்குமே இதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ நம்ம வந்து இந்த கிளைகளை தரிச்சு விடுறது அது ஒரு தனியான பகுதி. இந்த காணொலியில் நம்ம பார்க்க வேண்டியது சரியான இடைவெளியில் மரத்தை எப்படி பராமரிக்கிறேன்னு. ஆரம்பத்தில் சிவராமன் ஐயா சொன்னாங்க, நாங்கள் தெரியாமல் வந்து எட்டுக்கு எட்டில் வச்சுட்டோங்கிறாங்க. அதாவது நம்ம பிரிட்டிஷ் காலத்துல இருந்து நம்ம ஃபாலோ பண்ணுற சில்வி கல்ச்சர், அதாவது மர வளர்ப்பு, தேக்கு மர வளர்ப்புங்கிறதே ஆறு அடிக்கு ஆறு அடி நடுவாங்க. பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா தேக்கு வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துல வந்து அறுவடை பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துச்சு. இன்னைக்கு அரசாங்கமே வனங்கள் அல்லாத பகுதிகள், அதாவது பெரும்பாலும் வேளாண் காடுகளில் மரங்களை வளர்த்து அந்த மரங்களை தான் நம்ம வந்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறோம். அதனுடைய ஒரு பகுதி வந்து மரங்களை வந்து விவசாய நிலங்களை நடும்போது விவசாயிங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்கணும், ஒரு வருமானம் வரணும். அப்போ அறுவடை காலத்தை கம்மி பண்ணணும், சந்தைக்கு உகந்த மரங்களை உருவாக்கணும். சந்தைக்கு உகந்த மரங்களை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் நம்ம அதை எப்படி வந்து வளர்க்குறன்ற தொழில்நுட்பத்தையும் கொடுக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது தான். அதில் ஒன்று தான் இந்த திண்ணி. இப்போ ஆறு அடிக்கு ஆறு அடி வந்து நம்ம நட்டு வளர்த்தோம்னா மரம் வந்து நெடு நெடுன்னு மேலே போகும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இந்த எங்கள் பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்போம், சில்வி கல்ச்சர் ஆஃப் டீக்குன்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட் ரோஸை வெட்டுங்க, ஆல்டர்னேட் டயகனல் ரோஸை வெட்டுங்க. ஒன்றுமே இல்லை, நட்டதுல இருந்து ஒரு அரை சதவீதம், ஒரு நூறு மரம் நட்டிங்கன்னா ஐம்பது மரம் இருக்கணும், அதுதான் கணக்கு. இப்படி நம்ம வளர்த்திய கொண்டு வர்றதுக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிரும். நாங்கள் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சியில மேட்டுப்பாளையத்தில் என்ன பண்ணினோம்னா துல்லிய மர தேக்கு சாகுபடி தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த செலெக்ஷன் ஃபல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது மரத்தை நட்டு பத்தடிக்கு பத்தடி நட சொல்கிறோம். பத்தடி பத்தடி நட்டுட்டு அந்த மரம் வளரும் போது மூணு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு ஒன்றுக்கு ஒன்று தலை தட்டும். தலை தட்டும்போது ஒரு மரம் மேலே போயிடும். சிவராமையா அப்படி தான் சொன்னாங்க, ஒரு மரம் இங்கேயே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மரம் கீழே நறுங்கி குட்டையாக இருக்கும், இன்னொரு மரம் நல்லா போயிடும். அது பேர் காம்படிஷன். காம்படிஷனில் மே மேலே போகும், ஒன்று கீழே வரும். அப்போ அந்த குறுகி போன மரங்கள், குட்டையாக இருக்க மரங்களை மட்டும் எடுத்து விட்டுறது, அதாவது செலெக்ஷன் ஃபெல்லிங்னு சொல்லுவாங்க.
இங்கிலீஷில். அதாவது நல்ல மரத்தை மட்டும் விட்டுட்டு அது என்ன, அந்த ஓட்டப்பந்தயத்தில் எல்லாரும் ஓடும்போது நாலு பேர் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணுற மாதிரி நூறு மரத்தை நட்டால் ஐம்பது மரம் நல்ல தெளிவான மரங்களை உருவாக்குறது தான். அப்போது செலெக்ஷன் ஃபெல்லிங்கை வந்து நாங்கள் மூணு வருஷத்துலேயே கொண்டு வந்துடும். இது எந்த பாடப்புத்தகத்துலையும் இருக்காது. ஆனால் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சிலையும் இந்த தொழில்நுட்பத்து மூலம் கொண்டு போகிறதுனால செலெக்ஷன் ஃபெல்லிங்கே பண்ணுறது. இதுல என்ன அட்வான்டேஜ்னா, கொஞ்சம் இலைவெளியை மாற்றிட்டோம், பத்தடிக்கு பத்தடி நட சொல்கிறோம். சின்ன சின்ன மரங்களை எடுத்து விட்டோம்னா மூணு வருஷத்துலேருந்து எடுத்து விட்டோம்னா மூணுலேருந்து அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ள சின்ன மரமெல்லாம் போயிடும். கிட்டத்தட்ட ஒரு மரம் வந்து இருபது அடி ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி வர்ற மாதிரி மரத்தை உருவாக்கிட்டோம்னா நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள மரத்துடைய பெருக்கம், பெருக்கம்ங்கிறது தண்டு பகுதி பெருத்தா தான் மரத்துக்கு வந்து வேல்யூ. அப்போ தண்டு பகுதி பெருக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எங்கே தேக்கு மரத்தை வளர்த்தீங்கனாலும் ஒரு அஞ்சடியாவது மண் ஆழம் இருக்கணும். இன்னொன்று போதிய இடைவெளி, அதாவது ஒரு மரத்துடைய தலை இன்னொரு மரத்துடைய தலையோட ஒட்டக்கூடாது. அது இந்த கூட தென்னை மரம் வளர்க்கும் போது சொல்லுவாங்க, அதாவது அணில் தாவா ஆயிரம் தென்னை அரசனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. என்னன்னா அந்த ஒரு தலை இன்னொரு தலை தட்டாத போது அது அந்த மரத்துடைய இந்த கிரவுண்ட்னு சொல்கிற மேல் பகுதியில் எல்லா பகுதியிலையும் நல்ல வெளிச்சம் கிடைக்கும். அப்படி வெளிச்சம் கிடைக்கிற காரணத்தினால மரம் நல்லா பெருக்கத்தை உண்டு போகணும். மரம் வந்து ஆரம்பத்தில் அஞ்சு நாலு அஞ்சு வருஷத்துக்கு உயரம் வரும். உயரம் வந்து அஞ்சு ஆறு வருஷம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் மரம் பெருக்கும், அதாவது கர்த் இன்க்ரிமெண்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த மரம் பெருக்க பெருக்க பெருக்கத்தான் விவசாயிங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த பர்டிகுலர் காணொலி நம்ம பண்ண போகிறது என்னன்னா, எப்படி இந்த மரங்களை அறுவடை செய்கிறது, எப்படி இந்த மரத்தை வந்து கண்டுபிடிக்கிறது. இப்போ ஒரு நூறு மரம் இருக்குன்னா நூறு மரத்துடைய அந்த கர்த்துன்னு சொல்லுவாங்களே சுற்றளவு, நம்ம நெஞ்சு பகுதி அளவில் இருக்கிற சுற்றளவை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது எல்லாம் நீங்கள் ஒரு ஆவரேஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு ஆவரேஜ் டயாமீட்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஆவரேஜ் டயாமீட்டருக்கு கீழே இருக்க மரங்கள் அதை எல்லாமே நம்ம கழிவு பண்ணிடலாம். அதுக்கு மேலே இருக்க மரங்கள்லாம் விட்டுறலாம். இது வந்து ஒரு சின்ன தம்ப் ரூல். இல்லை எனக்கு விவசாயிக்கு இதெல்லாம் எனக்கெல்லாம் வந்து இதை போய் டேப்பை பிடிச்சி அளந்து வெட்டலாம் எனக்கு தெரியாதுன்னா கண்ணில் பார்க்குறீங்க, எந்த மரம் குறுகி போயிருக்கும், நாலு பக்கமும் அந்த மரத்தை அமுக்கியிருக்கும். அந்த மற்ற மரமெல்லாம் அதுக்கு சுற்றியில் இருக்க மரமெல்லாம் பெருசாக இருக்கும். அப்போ அந்த அமுங்கி போயிருக்க மரங்களை மட்டும் நீங்கள் முதல்ல வெட்டி விடுங்க. அப்புறம் கொஞ்சம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் விடுங்க, பல இருக்க கொஞ்சம் மரங்கள் அமுங்கப்படும். அந்த அமுங்குற மரத்தில் வெட்டி எடுத்துக்கிட்டே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதே நல்ல தடிமனான நல்ல மரங்களை மட்டும் நீங்கள் வளர்த்திடலாம். இதனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு அறுவடை காலங்களை ஒரு இருபது வருஷம் வரைக்கும் குறைச்சிடலாம். நாற்பத்தஞ்சு வருஷத்தில் வெட்டுற மரத்தை இன்றைக்கி வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் தொழில்நுட்பத்தின் மூலம் இருபது வருஷத்தில் வந்து நாங்கள் அறுவடை பண்ணியிருக்கிறோம். விவசாயிகள் அதுக்கு பயனடைஞ்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நாட்டுடைய மரத்தேவைகளை நம்ம குறுகிய காலத்திலேயே வந்து நம்ம நிறைவு செய்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம விவசாயிங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம நீ செய்முறை பயிற்சியாக வேணால் இதை தொடர்ந்து காமிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இதனுடைய ஒரு பகுதி தான் எங்களுடைய மாணவர்களும் இருக்காங்க. எங்கள் மாணவர்களுக்கு தின்னிங்கிற கிளாஸே இருக்குது. அதுதான் மூணாவது வனவியல் படிக்கிற மாணவர்கள் எங்களோட இருக்காங்க. அவங்க செய்முறையாகவே இந்த இதை இன்னைக்கு செய்ய போகிறாங்க.
இப்போ இந்த களைதல் பணியில் மரக்களை அந்த வேண்டாத மரம் எடுக்கிறோம், அந்த இடத்துல ஒரு நல்ல சன்லைட் மாதிரி வந்து வரும்.
ஆ
பட் அந்த தூர் நம்ம விடுபட்ட தூரை அப்படியே நம்ம ஜேசிபி கொண்டு எடுத்துடலாமா?
ஆ ம் ஆ
ஏன்னா இது வந்து ரட்டூனிங்கன்ற ஒரு கேரக்டர் இதுக்கு இருக்கிறதுனால, மருதாம்புன்ற ஒரு கேரக்டர் இருக்கிறதுனால அதை அப்படி கம்ப்ளீட்டாக எடுத்துடலாமா?
ம்
அதை அப்படியே வந்து விட்டுடலாமா?
இதுதான் சுருளியப்பன் சாருடைய அனுபவங்கிறடைய வெளிப்பாடு தான் அது. ரொம்ப அருமையான கேள்வி. விவசாயிகளுக்கு எங்கள் தொழில்நுட்பத்தில் கொடுக்குற வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் சொல்கிறதே கம்மியாக செலவு பண்ணுங்க. இப்போ ஒரு தோப்புக்குள்ளே வந்து நீங்கள் போய் ஒரு ஜேசிபியை விட்டு விளையாடுனா ஜேசிபிக்கு ஒரு மணி நேரத்துக்கு வாடகை வந்து ஆயிரத்தி இரநூறுவா கேட்பான். மரத்துக்குள்ளே தோப்புக்குள்ளே கொண்டு போக முடியாது, ஒன்றுமே பண்ண வேணாங்க. முக்கால் அடி அரை அடியில் தான் ஸ்டம்ப் ஹைட்னு சொல்லுவாங்க. அதாவது தரைப்பகுதியிலேருந்து ஒரு அரை அடியில் மரத்தை வெட்டுவாங்க. அந்த வெட்டி விட்ட மரங்களை என்ன பண்ணுங்கன்னா அதை சுற்றி இருக்க மணலை வச்சு அதை பூராத்தையும் மூடி மூடி விட்டுருங்க. அப்போது அந்த அந்த கட்டை பூரா மண்ணை வச்சு மூடிட்டீங்கன்னா புதுசாக தளவு வரவே வராது. மேலும் நமக்கு சூரிய வெளிச்சம் இல்லாத காரணத்தினால அந்த கட்டை தானாக வந்து மக்கி போயிடும், மண்ணுக்கு உரமாயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஒரு பெண் தொழிலாளியை வச்சு மூடிடலாம். ஒரு ஜேசிபியை கொண்டாந்து ஒரு செலவு ஏற்படுத்துறத விட ஒரு பெண் தொழிலாளியை வச்சு மூடி ஈஸியான செலவுகளை கம்மி பண்ணிக்கலாம்.
நன்றி.
அது மறுபடியும் தலையாது சார்.
அதில் வந்து மண்ணை போட்டு மூடிட்டீங்கன்னா, அதாவது அந்த கட்டை வந்து முழுவதுமாக மண்ணில் மூடப்படணும்.
சரி,
அப்படி மூடப்படும் போது புதுசான தளவுகள் வராது.
வராது. ஓகே.
அது மட்டும் இல்லை, அந்த கட்டை வந்து சூரிய வெளிச்சம் கிடைக்காதனால தானாக வந்து மக்க ஆரம்பிச்சிடும். எல்லா மரங்களுக்குமே போகிறது, எல்லா மரங்களுக்குமே போகிறது.
இந்த ஃபீல்டில் இன்னொரு சவாலும் இருக்குங்க சார்.
சரிங்க.
சில மரங்கள் மட்டும் காரணமே தெரியல, ஆனால் காஞ்சு போகுது. இவர் வந்து நாகராஜ், இவர் தான் இந்த தோட்டத்தோட
ஆ சரிங்க. ம் வணக்கம்.
பொறுப்பாளர், மேஸ்திரி இவர் தான். இவர் பொறுப்பில் தான் தோட்டம் இருக்குது.
ம்
இப்போ கூட பின்னாடி அந்த ஒரு மரம் மட்டும் நடுவில் காஞ்சு போச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ம்
அதுக்கு என்ன காரணம்னு தெரியல சார். நம்ம களப்பயிற்சி போகும்போது நீங்கள் அதுக்கும் விளக்கம் கொடுக்குறீங்க சார்.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் பொதுவாகவே சொல்லிடுறேன்.
ஆமாம்,
மரம் காயிஞ்சு இப்போ நல்லா பச பசன்னு இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரே நாள் காய்ச்சி போன மாதிரி இருக்கும். மனுஷன் ஹார்ட் அட்டாக் வந்து உடனே சேர்த்து நல்லா இருப்பான், ஹார்ட் அட்டாக் வந்து அடுத்த நிமிஷம் இறந்து போயிடும்.
அந்த மாதிரி அந்த மாதிரி. ம்,
அது மாதிரி இதுக்கு ரெண்டு காரணம் மிக முக்கியமான காரணம். ஒன்று வந்து அதில் வேர்ப்புழு இருக்கும்.
சரி சரி
வேர்ப்புழு கடிச்சிச்சுன்னா அந்த மரம் செத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரி.
அப்படி இல்லாட்டி நம்மளை அறியாமலே தண்டு துளைப்பான் உள்ளே இருக்கும்.
ஓ,
தண்டு துளைப்பான் உள்ளே இருக்கும்போது தண்டை ஒரு பதிவு பூரா சாப்பிட்டுட்டு அந்த மரம் வந்து காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் வேர் பகுதியில் புழுக்கள் கடிக்கிறப்போ வேர் புழுன்னு சொல்லுவாங்க. அந்த எரு புழுன்னு பெரிய புழுவாக இருக்கும். அந்த புழு கடிக்கிறப்போ மரங்கள் வந்து எவ்வளோ பெரிய மரம்னாலும் செத்து போயிடும். அது ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு அந்த பயிற்சியை பார்த்துடலாம்.
அப்போ அந்த பயிற்சியும் இன்னைக்கு பார்த்துடலாம் சார். ஏன்னா காஞ்ச மரம் இங்கே இருக்குது, அது வேரா தண்டா?
ஆ சரிங்க. அதே மாதிரி இப்போ தேக்கு மரத்தை பொறுத்தவரை தண்டு துளைப்பான்ங்கிறது தேக்கு மரத்தில் மட்டும் இல்லை, சந்தன மரத்தில் தண்டு துளைப்பான்ங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா மரத்தை கிளையை வெட்டும் போதோ இல்லை உழவு ஓட்டும் போதோ வேறு எது வேலை செய்யும் போது மண்வெட்டி பண்ணி நம்ம களத்தில் வேலை செய்யும் போது மரத்துக்கு சின்ன காய் ஏற்பட்டுச்சுன்னா தண்டு துளைப்பானுடைய பூச்சி வந்து அதில் முட்டை வச்சிரும். அப்புறம் அது வளர்ந்து அந்த முட்டை உள்ளே போய் புழு ஏற்பட்டு தண்டு வந்து முழுவதுமாக பாதிக்கப்படும். அது வந்து தண்டு துளைப்பானுடைய ப்ராப்ளம். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை பண்ணுறதுக்கு இன்னொரு தனியான செயல்முறை இருக்கு.
இதை
சரி சார்.
சரி,
கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? தண்டு துளைப்பான நம்ம
தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்த நீங்கள் மரத்துக்குள்ளே உள்ளே போயிடுச்சுன்னா அது வந்து பீட்டில்னு சொல்லுவாங்க. அதாவது அதனுடைய மேல் பகுதியெல்லாம் ரொம்ப வந்து கடினமாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் மருந்து அடிச்சீங்கன்னா சாவாது.
அது மட்டும் இல்லை, த மரத்துக்குள்ளே தண்டு துளைப்பான் இருக்கும்போது எந்த பூச்சிக்கொல்லி நீங்கள் அடிச்சிங்கனாலும் அது போய் அந்த பூச்சியில் படாது. அப்போ என்ன செய்வாங்க, உங்களுக்கு நல்லா நீங்கள் வேளாண் துறையில் வேலை பார்த்தா நல்லா தெரியும், அந்த ஆவியாகிற நஞ்சு, அதாவது ஃபீமிகண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இருக்கதை நீங்கள் சிரிஞ்சில் எடுத்து, இப்போ முன்னாடி நூவான் இருந்துச்சு, நூவான்றது டைக்ளோரவாஸ், டைக்ளோரவாஸ் வந்து ஆவியாகும்.
ஆமாம், டைக்ளோர்வாஸ்.
அப்போ அது ம- ம- மருந்தை எடுத்து அந்த சிரிஞ்சில் அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு சிமெண்ட்டு மாதிரி ஒரு களிமண்ணே வச்சு அடைச்சி விட்டிங்கன்னா உள்ளே ஆவியாகும். ஆனால் இப்போ நூவான்ற மருந்தை வந்து தடை பண்ணிட்டாங்க.
ஆமாம், மோனோகுரோட்டோபாஸ்.
அதனால எந்த மருந்து எந்த மருந்து வந்து நீங்கள் ஆவியாகிற தன்மை இருக்கிறோ அந்த மருந்தை தொலைக்குள்ளே வச்சு நல்லா சி- அதாவது காற்றே புகாத அளவுக்கு அது நீங்கள் சிமெண்டிங் மாதிரி அது நல்லா அடைச்சி விட்டீங்கன்னா உள்ளுக்குள்ளே போய் ஆவியாகும்.
போட்டால் தென்னை மரம்
ஆவியாகி அந்த ஆவியை அந்த பூச்சி வந்து சுவாசித்து அதில் இறந்தா தான் மட்டும்தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இதில் அங்கக முறையில்
தென்னை மரம் செல்பாஸ் மாத்திர மாதிரி
சரி பாஸ். ம்
அங்கக முறையில் அதை
அந்த மாதிரி.
ஆ அங்கக முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் அங்கக முறையில் உங்களுக்கு என்ன மாதிரியான இந்த ஆவியாகிற நஞ்சு இருக்குன்னு தெரியல, அதை நீங்கள் பயன்படுத்தலாம்.
கட்டுப்படுத்துறதுக்கு.
நான் என்ன நினைக்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சூடம் இருக்குது, இல்லாட்டி நம்ம அந்துருண்டைன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா,
ம்
ஆமாம், ஆ ஆமாம்,
அந்துருண்டையை வந்து நல்லா சுமால் வருது இல்லைங்களா, நல்லா முணுக்கிட்டு உள்ளே வச்சு அடைச்சி பார்க்கலாம். அது செய்முறையாக பண்ணணும்.
கரெக்ட், செய்முறையாக பண்ணு.
நாங்கள் வந்து இன்னும் அதை வந்து அறிவுபூர்வமாக நிரூபிக்கப்படலை. அதனால் நாங்கள் சொல்லும்போது அறிவுபூர்வமாக எது நிரூபிக்கப்படுதோ அதை மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம். இது ஒரு செய்முறையாக விவசாயிங்க இந்த கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லையா, கை மருந்து மாதிரி வேணால் கொடுத்து பார்க்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
சரி,
ம்
கண்டிப்பாக சார்.
நன்றி சார். சார் எவ்வளோ மரம் சார் இங்கே?
இதில் மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தோரு மரம் இருக்குது சார். இந்த பக்கம் நூற்றி ஐம்பதும் இந்த பக்கம் ஒரு எண்பத்தி ஒன்று,
சரிங்க சார். ம்
மொத்தம் இரநூத்தி நூற்றி எழுபது ப்ளஸ் இரநூத்தி ஐம்பத்தொரு மரம் இருக்குது. ஆக்சுவலாக ஒரிஜினலாக அந்த இடத்துல வந்து நூற்றி எழுபத்தி நாலு தான் இருக்கணும். அது ஸ்பேஸிங், நம்ம ஸ்பேஸிங் பிரகாரம் நம்பர்ஸ் வந்து ஜாஸ்தி இருக்குது.
ம் ம்
ஸ்பேஸிங் வந்து க்ளோஸர் ஸ்பேஸிங்னால அந்த மாதிரி இருக்குது. இல்லாமல் இந்த பணி கூட சேர்ந்து இதில் கவாத்து செய்கிறதும் விடுவிட்ட மாதிரி இருந்தது கவாத்து இந்த மாதிரி இருந்தது, அந்த ஒரு டெக்னாலஜியும் கூட ரெண்டையும் சேர்த்துக்கலாம். களைதல் மற்றும் கவாத்து செய்தல். அது செஞ்சோம்னா நம்ம இந்த வனத்துக்குள் திருப்பூரில் கடந்த ஒரு ஒன்பது வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலேருந்து பதினெட்டு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செஞ்சுருக்கோம்.
ம் ம்
அந்த பதினெட்டு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்ட பகுதியில் ஏப்ரல் மே ரெண்டு மாதத்தில் நடவு பணியை நிறுத்திட்டு இந்த பராமரிப்பு பணியை மட்டும்தான் வந்து நம்ம இங்கே செஞ்சிட்ருக்கோம். அந்த பராமரிப்பு பணியில் இந்த வருஷம் இதுவரைக்கும் கவாத்து பணி நீங்கள் உங்களோட ஆலோசனையின் பேரில் நிறைய இடங்களில் இந்த பணி நாங்கள் எங்களுடைய களப்பணியாளர்கள் நல்லா செஞ்சிட்ருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி விவசாயிகளே தானே அந்த பணியையும் செஞ்சிட்ருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த களைதல் பணி வந்து இன்றைக்கி ரொம்ப அவசியமாக இருக்குது. நிறைய இடங்கள் நிறைய இடங்களில் நாங்கள் ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு வந்தாலும் கூட விவசாயிகள் வந்து ஒரு எட்டு கட்டு இந்த மாதிரிலாம் போட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களில் இந்த களைதல் பணி சம்மந்தமாக அந்த களைதல் தொழில்நுட்பம் அவங்களுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு இந்த காணொலி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் இன்றைக்கி செயல் விளக்கமாக மாணவர்கள் மத்தியிலையும் எங்களுடைய களப்பணியாளர்களுக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நம்ம சார் இந்த இடுவாய் சைட்டில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த தேக்கு மர சாகுபடியில் மொத்தமாக இந்த இதில் ஒரு எழுபது சென்டில் நீங்கள் சார் சொன்ன அட்வைஸ் பிரகாரம் நம்ம வந்து நூற்றி எழுபத்தி நாலு மரம் தான் இருக்கணும் அப்படின்ற சூழ்நிலை இருக்குது. இதில் நம்ம பார்த்தது வந்து இரநூத்தி ஐம்பது மரங்கள் போல இருக்குது. இதை இந்த மரங்களை எந்த மாதிரி மரங்களை எந்த மாதிரி எல்லாம் எடுக்கணும், அதை எந்த மாதிரி ஸ்டடி பண்ணி எடுக்கணும், அதை எந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ சார் ரொம்ப தெளிவாக, அதாவது விவசாயிகளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சார்.
மரத்துக்கு வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நல்ல இடைவெளி இருக்கணும், நல்ல வெளிச்சம் கிடைக்கணும். இப்போ நம்ம போய் விவசாயம் எடுத்து ஒரு டேப் எடுத்து இதை அளந்து பார்த்துட்டு இதை வெட்டுங்க அதை வெட்டுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரிப்படாது. இப்போ விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ மேலே நீங்கள் பாருங்க, உங்க ஒரு மரத்தை உள்ளே ஒரு தோப்புல போய் ஒரு சின்ன மரத்தை பாருங்க. ஏன் முதல்ல இதுக்கு முன்னாடி ஏன் மரத்தை வெட்டணும்னு சொல்லிக்கிறேன். அதாவது இவ்வளவு நிறைய விவசாயிங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு மரத்தை நம்ம வளர்த்திட்டோம், இதுக்கப்புறம் இதை வெட்டுறதா கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா மரத்தை நெருக்கமா நட்டிட்டோம்னா ஒரு அளவுக்கு மேல இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கை தண்டி வந்திருக்கும். மே மேலே கொண்டு போனோம்னா கொஞ்சம் வளர்ந்தா நம்ம தொட தண்டியோட வளர்ந்து மரம் நின்றுக்கிடும். அப்போ அந்த மரத்தை வந்து நம்ம விற்பனை செஞ்சா விறகுக்கு தான் எடுப்பாங்க. எத்தனை வருஷம் வளர்த்தாலும் மரம் தடிமன் வராது. அப்ப மரம் தடிமன் வரணும்னா ரொம்ப நெருக்கிய பகுதியில் நட்டிருக்க முடியாது. ஆறு அடிக்கு நட்டிருப்பாங்க, எட்டு அடிக்கு நட்டிருப்பாங்க. தேக்கு மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபது அடி இடைவெளி இருந்தால் மட்டும்தான் மரம் பெருக்கும். அதாவது எப்படி பெருக்கும்னா, மரம் நம்ம கட்டி பிடிக்கிற சைஸ் மரம் வந்தால் தான் உங்களுக்கு வந்து நாளைக்கு சந்தையில் போய் விற்கும் போது அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அப்படி பார்க்குறப்போ இந்த தோப்புல பாருங்க, இந்த தோப்புல பார்த்தீங்கன்னா இந்த மரம் எட்டு வருஷம் ஆச்சுங்கிறாங்க. இது ஒரு மூணு வருஷம் வளர்ச்சி தான் இருக்கு. அது பக்கத்தில் இருக்க மரத்தை பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு. அப்ப என்ன காரணம்? இந்த மரத்துக்கு போதிய இடைவெளி பத்தலை. அதாவது மரத்தை நெருக்க நடும்போது ஒரு மரம் மேலே போயிருது, ஒரு மரம் கீழே போயிருது. இப்போ அந்த மரத்தை பாருங்க, அந்த மரம் நல்லா தெளிவாக வளர்ந்துருக்கு. இப்படி தெளிவாக வளர்ந்துருக்க மரம் வேணும். அப்படி பார்க்குறப்போ நமக்கு எந்த மரம் குறுகி போயிருக்கோ, எந்த மரம் அமுங்கி போயிருக்கோ அந்த மரத்தை முதல்ல எடுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மேலே எப்படி அமுங்கி போயிருக்குது, நீ போய் தண்டை போய் பார்த்தாலே தெரியும். எப்படி வந்து ஒரு நோயாளியை பார்த்தாலே தெரியும்ன்ற மாதிரி ஒரு மரத்தை போய் பார்த்தாலே தெரியும் அந்த மரம் நொஞ்சு போயிருக்கும். அந்த மரத்தை பாருங்க, போய் பக்கத்தில் நின்றுட்டு மேலே அண்ணாந்து பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்க மரம் எல்லாம் இந்த மரத்தை போட்டு அமுக்கி இருக்கான்னு பாருங்க. அப்படி அமுக்கி இருந்துச்சுன்னா இந்த மரத்துக்கு சூரிய வெளிச்சமே இல்லை. சூரிய வெளிச்சமே கிடைக்காத ஒரு மர தோப்புக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த மரம் மரம் பெருக்காது. அந்த மரத்தை நீங்க கண்டிப்பா வெட்டி விடத்தான் செய்யணும். அப்படித்தான் நீங்க மரத்தை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிக்கோங்க. உள்ளே நல்லா திரட்சியான மரமா இருக்கு அப்படின்னா நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மரத்தையும் வெட்டலாம். இப்போ இன்னொன்னு என்னன்னா, சில மரம் வந்து நெளிஞ்சுக்கிட்டு இருக்கும், நெளிஞ்சு போய் இருக்கும்.
அந்த மாதிரி சார்.
அப்படி நெளிஞ்சு போயிருக்கும். இந்த அது பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த மரம் நெளிஞ்சு போயிருக்கு. இந்த மரம் என்ன ஐம்பது வருஷம் வச்சாலும் சரி, நூறு வருஷம் வச்சாலும் சரி, இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மரத்தை ஏன் சார் வெட்டுற அப்படியே விட்டுறலாம்ல நீங்க கேட்கலாம். ஆனா மரம் நொஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு தெரியும் யாருக்கு நோய் வரும், நொஞ்சவனுக்கு தான் நோய் வரும். மரம் வந்து மற்ற மரத்தால் அமுக்கப்படும் போது இந்த மாதிரி வந்து நிறைய கிளையெல்லாம் அடிச்சு இருக்கிற மரங்களுக்கு வந்து பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ வந்துடும். இந்த நோய் தாக்குதல் வரும்போது என்ன செய்யும், நல்லா இது வந்து இந்த மர பூச்சியை வந்து சாகடிச்சதுக்கு அப்புறம் நல்லா இருக்க மரத்துக்கு போய் பரவும். அப்போ இது நோய் சேகரிக்கிற பூச்சியை தாக்குற பூச்சியை சேகரிக்கிற ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி ஆயிரும் இந்த மரம். அப்ப இந்த மரத்தை எடுத்து விடணும். ரெண்டு விஷயம், இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதலை கம்மி பண்ணலாம். அப்புறம் மட்டும் இல்லை, இது உயிரோட இருக்கிறதுனால வேர் பகுதியில போய் நல்ல மரத்துக்கு கிடை கிடைக்கக்கூடிய தண்ணியையும் சத்தையும் எடுத்துட்டு வந்துடும். அப்படிங்கும்போது நல்ல மரத்துடைய வளர்ச்சி போயிடும். அப்படிங்கும்போது நான் நல்ல மரம் வளரணும்னா நொந்த மரத்தை எடுத்து விடணும். அதான் பேசிக்கலான ஒரு ஒரு தகவலாக நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப வளைஞ்ச மரம், சின்ன மரம், இதெல்லாத்தையும் எடுத்து விடணும். நல்லா வளர்த்த தேக்கு தோப்பு எட்டு வருஷம் வளர்த்தேன், பத்து வருஷம் வளர்த்தேன், வெட்டுறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா உண்மைதான். ஆனா நீங்க எடுத்த இடைவெளி சரியில்லை, போதுமான இடைவெளி இல்லாட்டி மரம் பெருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு மரத்தை காமிக்கிறேன். இந்த மரம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மரம் பார்த்தீங்களா, இது நல்லா தண்டு போய் நல்லா பெருத்து நல்லா நேராக இருக்கு. அப்போ இந்த மரத்தை அந்த மரத்தை வெட்டும் போது இதனுடைய வளர்ச்சி அதிகமாகும். இது வந்து நீங்கள் முப்பது வருஷத்துல வெட்டுற மரத்தை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கம்மியாக இருபது வருஷத்துல வெட்டுற அளவுக்கு இந்த மரம் வளர்ச்சி வரும். அப்போ நல்ல மரம் வேணும்னா நொந்த மரத்தை வெட்டி விடணும். இந்த மரத்தை எடுத்து வர்றது, அதாவது இங்கிலீஷில் தின்னிங்கும்பாங்க. தின்னிங்கிறது நொந்த மரத்தை, சீக்கு வந்த மரத்தை, செத்து போன மரங்களை எடுத்து விட்டு தோப்பில் இருக்க நல்ல மரங்களை நல்ல அதிகப்படியான வளர்ச்சியை உரு உருவாக்குறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறது தான் இந்த மரங்களை களைச்சி விடுறது. இங்கிலீஷில் தின்னிங்னு சொல்லுவாங்க. So while we are resorting for selection felling, okay, we are not doing mechanical thinning here. We are doing selection thinning. Selection thinning, first is one yardstick. Another thing is relative judgment, right? Okay, what are the judgment? There are certain trees which may be malformed, but girth will be good. No point in retaining those trees, right? Okay. Another thing, you know, there will be some tree which is below, below the average diameter, but you know, the crown, there will be a space for grown for development. First, you have to think where there is a complete suppression. Whenever you're going for selection felling, first you look for complete suppression of the canopy. You identify trees. Complete suppression of the canopy. Uh, the, you see this tree. You see the surrounding trees. Okay, you can see the surrounding trees, and it is in all four sides the canopy is suppressed. So there is no scope for this tree to grow further. Right. It is better to remove. Why? There are two things. It will disturb the nearby trees in terms and compete for the resources. Right. Another thing is, no, it may attract. Very excellent. It, because since it is suppressed, by natural suppression it has happened. What it physiologically it will become weak. Right. Okay. Once it is weak, then there is, it will be susceptible to, susceptible to pest and disease. So it, it may harbor pest and disease, which is danger to the healthy trees. Got the point? So it is a relative judgment you have to do in the selection felling. Got the point? So this tree is compulsorily you have to fell. And there are certain trees, huh? Girth will be very good, but at the same time you see no malformation will be there. That has to be felled. Right. Okay. This is one tree we can fell it. See that tree.
That is small formed. No point in keeping the tree because why? Once the tree is small formed, it will not take any commercial value. It will become lean, lanky, forked. Definitely it will lose its commercial value. So what we can do? We can, though it is the girth will be good, but it is not good for the plantation. We can remove it. Okay. Now, based on this recommendation, you identify some trees. Over ஒரு குரூப் பண்ணிட்டு ஐடென்டிஃபை பண்ணி அந்த ட்ரீ கிட்ட நில்லுங்க. இப்போ எல்லா விவசாயிகளும் கேட்குறது மரத்தை எப்படி வெட்டுறது, தோப்புக்குள்ளே மரத்தை எப்படி வெட்டுறது அப்படின்னு. பெரும்பாலும் வந்து மரத்தை தூர்ப்பகுதியிலேருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு அரை அடின்னு வேணால் வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு ஒரு சாய்வாக வெட்டி விடுங்க. ஏன் சாய்வாக வெட்டி விடலான்னா இந்த மரம் இதில் வந்து தண்ணி தே தே- தேங்கி நிற்காமல் இருக்கும். அப்புறம் இது வெட்டினதுக்கு அப்புறம் அதில் வந்து மருதாம்பு வரும். தேக்கு மரத்தை மாதிரி பார்த்தீங்கன்னா மருதாம்பு வரும். அப்போ அதை என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் மருதாம்பு வந்துச்சுன்னா பழைய வளர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் சைடில் மண்ணை வந்து அந்த தூர்ப்பகுதி மூடுற அளவுக்கு மண்ணை மூடி விட்டுட்டீங்கன்னா அந்த மரம் வந்து செ- தூர்ப்பகுதி வந்து செத்து போயிடும். இப்போ உங்களுக்கு எப்படி வெட்டுறதுன்னு இப்போ உங்களுக்கு ஒரு செய்முறையாக காமிப்பாங்க. Please come. ஆ வாங்க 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 வாங்க.
ஒன்பது இருக்கு.
Why you have to make a flat cut, slant cut?
அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே கட் பண்ணிட்டோம்னா இது நம்ம எடுக்கிற மேலே மண்ணை போட்டு மூடி விட்டோம்னா.
Just to avoid the damage, that's all. Okay, what will come down. Okay. Now, measure, உட்காந்து மெஷர் பண்ணுங்க. நீங்க மெஷர் பண்ணுங்க. Now you can go along and find out a tree where you want to fell the tree. Go, go quickly. Find a tree with all the regulations.